ஒரு பேச்சை எவ்வாறு பேச வேண்டும், எவ்வாறு தொடங்க வேண்டும், எவ்வாறு முடிக்க வேண்டும், அதற்கு என்ன உதாரணங்களை சொல்லலாம் என்று அற்புதமான அந்த நடையே பேசுகிறார், அவையறிந்து பேசுகிறார். இவையெல்லாம் தெரிந்து பேசுவர கை கட்டி ஏவல் செய்ய காத்திருக்குமா. அப்ப சொல் வன்மைன்னா சொல்றதை கேட்கணும். இப்ப அப்பா அம்மா சொல்றதை பையன் கேட்கறது இல்லை, குழந்தைங்க கேட்கறது இல்லைன்னு சொல்றோம். ஆசிரியர் சொல்வதை மாணவர் கேட்பதில்லை என்று சொல்கிறோம். பெரியவர்கள் சொல்வதை குழந்தைகள் கேட்பதில்லை என்று சொல்கிறோம். ஆனால் இன்று நாம் அதை எவ்வாறு சொல்ல வேண்டும், இப்போ குழந்தைகிட்ட நம்ம கத்துக்க வேண்டியது இருக்கு. குழந்தைங்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு நாம் பேச வேண்டியது இருக்கு. ஆனால் கேட்க வேண்டிய கட்டாயம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள் தான் அதிகமாக ஆக்கிரமித்து இருக்கு எல்லாரையுமே. ஏன்னா இன்னைக்கு வந்து தெரியாத விஷயங்கள் பெரியவர்களுக்கு கூட தெரியாது, குழந்தைகள் சொல்லிக் கொடுக்கின்றன. இது இருக்கிறது அது இருக்கிறது என்று சொல்கிறது. அப்போ எது நம்மை கற்றுக் கொடுக்கிறதுனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் நம்ம கற்றுக் கொடுக்குது. அப்போ சொல்லும் போது எப்படி சொல்ல வேண்டும், அந்த சொல்லை தான் நாம் இங்க பேசுகிறோம். இங்க திண்ணை பேச்சு அல்ல, அது வெட்டி பேச்சு அல்ல. இந்த பேச்சு ஆக்கம், நம்முடைய மனதை ஆக்கம் செய்யக்கூடிய பேச்சு, நம்மை வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேச்சு. திரும்ப திரும்ப படிக்க வேண்டும். இப்போ டிவிஎஸ் குழுமத்தினுடைய சேர்மன், குழுமத்திலே முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய சந்தானமைய அவர்கள் பேசினார்னா ஏதோ ஒரு நூலிலிருந்து ஒரு கருத்தை எடுத்து சொல்கிறார். நம்முடைய அரசு ஐயா அவர்கள் எம்எஸ்எம்இல டெப்டி டைரக்டராக இருந்து பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். அவர் ஒரு ஆன்மீகத்தை அறிவியலோடு பேசுகிறார் என்றால் ஒரு நூலிலிருந்து எடுத்து பேசுகிறார். ஒரு நிறத்தை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார். நிறைய நிறங்களை பற்றி பேசுவார். சிவப்பு, மஞ்சள் என்று சொல்லக்கூடிய பல நிறங்களை பற்றி அவர் பேசுவார். இப்ப நிறம் நிறம் உள்ள மனிதர்கள்னு பேசுவார். அப்ப இதெல்லாம் எங்கிருந்து எடுக்கிறார்? நூலிலிருந்து எடுக்கிறார். எல்லா நூலையும் நம்ம படிச்சிட முடியாது. கோபிநாத் ஐயா அவர்கள் பேசுகிறார் என்று சொன்னால் அவர் வந்து தன்னுடைய தொழில் முனைவோராக இருந்து வளர்ச்சி அடைந்தவர். தாழ்ந்த நிலையில் இருந்து, அதாவது தாழ்ந்த நிலையில் இருப்பவர்கள் எவ்வாறு வெற்றி அடைய வேண்டும், தாழ்வு நிலைங்கிற ஒரு நிலை இருக்கும்போது எவ்வாறு அதிலிருந்து வெளிவர வேண்டும், ஊக்கமான பேச்சாக இருக்கும் நம்முடைய கோபிநாத் அவர்களுடைய பேச்சு. அவரும் ஆன்மீகம் கலந்த பேச்சை நாம் பேசுவது கேட்டிருக்கிறோம். அதே போல நம்முடைய ரவீந்திரன் ஐயா அவர்கள், அவர் வந்து கவிதை என்று சொன்னால் இன்று நாம் நிறைய கவிதைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் இவர் சங்க இலக்கிய பாடல்களை எடுத்துக்கொள்கிறார், நாலடியாரை எடுத்துக்கொள்கிறார், திருக்குறளை எடுத்துக்கொள்கிறார், திருமூலரை பேசுகிறார். இவ்வாறு தமிழ் இலக்கியங்களை படிக்க தொடங்கி அதை தன்னுடைய சமூக வலைதளங்களில் யூடியூப் சேனலிலே பேசிக் கொண்டிருக்கிறார், ஃபேஸ்புக்கிலே எழுதுகிறார். இப்படி பல வல்லுநர்கள் நம்முடைய அவைக்கு இருக்காங்க. ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. இவர் வந்து பேசாமலே கேட்பவராக இருக்கிறார். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் அப்படிங்கிறார் வள்ளுவர்.
கேட்காதவர்களை கேட்க வைக்கணும்ன்றார். இவர் பேசுவதில்லை, ஆனால் கேட்கிறார். இவரும் ஒரு தொழில் அதிபர் தான். ஏன்னா அற்புதமான எழுத படிக்க தரவில்லை என்று சொல்வார், ஆனால் இவர் அனுபவம் மிக்கவராக இருக்கிறார். இங்க வந்து அதான் முக்கியம், இது அனுபவம் முக்கியம். பாருங்க, நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம், ஒரு கயிறு இல்லை, ஒரு அந்த அந்த குருத்திலிருந்து ஒரு கயிறை உருவாக்கி விட்டார் பாருங்க.
எதையோ ஒன்று எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
இதுதான் அனுபவம். இவருக்கு ஒரு பலத்த பாராட்டு நம்ம தெரிவிச்சுக்கலாம். யோசித்துக் கொண்டே இருக்கிறோம் எதை செய்வது. திருவிக்கா அவர்கள் வந்து ஆமா சைவ சித்தாந்த கூட்டங்களுக்கு செல்வாராம், சாப்பாடு போடுவாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு இலவசம்.
புரியல, ஆனால் அவர் செஞ்சிட்டார்.
இன்னைக்கும் சைவ சித்தாந்த கூட்டத்துல முடிக்கும் போது சாப்பாடு போடுவாங்க. திரு.வி.க அவர்கள் அவர் பேச்சாளர், சொற்பொழிவாளர், அவர் சிறப்பு விருந்தினர் இருப்பாருங்க. எல்லாரும் சாப்பாடு போடுவாங்க, இலையை எடுத்து வச்சிருவாராம். சாப்பிட்ட இலையை எடுத்து அதை குப்பை தொட்டியில போடுவாராம். அந்த ஒரு பணியை செய்வாராம். யாரு? தமிழ் தந்தை திரு.வி.க அவர்கள் செய்திருக்கிறார். இதெல்லாம் வந்து வரலாற்று குறிப்பு. அப்போ வந்து நாம வந்து ஒரு பதவியில இருக்கிறோம், ஒரு பொறுப்புல இருக்கோம் அப்படிலாம் இல்லை, எல்லாருக்குமே தொண்டு செய்யணும். அதே போல மகாத்மா காந்தி அடிகள் கூட்டம் நடக்கும் போது சமையல் கட்டில போய் உட்கார்ந்து காய்கறி எல்லாம் நறுக்கிட்டு இருப்பாராம். இது வந்து நடந்திருக்கிறது. பொது கழிப்பறையை கழுவி இருக்கிறார் என்பது வரலாற்று குறிப்பு. மகாத்மா காந்தி அடிகள் சொல்லியிருக்கிறார். எதுக்கு இதை சொல்ல வரோம் அப்படின்னா, தலைவர் தலைமை அப்படின்னா உட்கார்ந்து வேலை வாங்குவது அல்ல, களத்தில் இறங்கி பணி செய்வது, மக்களோடு மக்களாக இணைவு இணைந்து செயல்படுவது, அதுதான் தலைமை. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை என்று திருமூலர் சொல்கிறார். தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். அதிலே ஆழமான பொருள், ஒரு ஒரு வரிக்கும் ஒரு ஒரு ஆழமான பொருள், ஆன்மீக பொருள் இருக்கு, அறிவியல் பொருள் இருக்கு, தனி மனித வாழ்க்கையினுடைய தத்துவமும் இருக்கிறது. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறிதல் என்பது நீங்கள் ஆன்மீகத்தில் அணிய போகிறீர்களா அல்லது உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக தன்னை அறிய போகிறீர்களா? நான் பணம் நிறைய சம்பாதிக்கணுங்க, அதுக்கு என்ன வழி? அதுவும் அறிதல் தான். அதுக்கு என்ன பண்ணணும்? இதை படித்தா வரலாம், அதை படித்தா வரலாம், இல்லை இந்த ட்ரைனிங் கோர்ஸ் போயிட்டு நம்ம கற்றுக்கிட்டா நம்ம ஒரு ட்ரெயினர் ஆயிடலாம், அல்லது நான் ஒரு நிறுவனத்தை உருவாக்கலாம். அப்போ எதை உணர்தல்? பொருளாதார முன்னேற்றத்துக்கும் தன்னை அறிதல் தான். நம்முடைய ஆன்மீக தேடலுக்கும் தன்னை அறிதல் தான். எதை நாம் தேடப் போகிறோம்? ரெண்டு அறிதல் இருக்கு. அதை வந்து ரெண்டு பொருளா நம்ம இதை பார்க்கலாம். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். ஒவ்வொரு துன்பத்திற்கும் தானே காரணம் என்று சொல்கிறார் திருமூலர். தன் ஒவ்வொரு துன்பம் நடக்குது, அது துன்பத்துக்கு வினைக்கு நிச்சயமா எதிர்வினை உண்டு. நியூட்டனுடைய மூன்றாம் இயக்க விதி அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதற்கு எதிர்வினை உண்டு இல்லை. அப்ப அந்த வினைக்கு நிச்சயமா எதிர்வினை உண்டு. அது நல்வினையா இருக்கலாம், தீவினையா இருக்கலாம், எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். அறியாமல் ஏற்படுகிறது தான் கெடுதி, தீங்கு என்று சொல்கிறார். அதிலே ஆன்மீகத்திலையும் நமக்கு ஒரு தோல்வி வரலாம், வாழ்க்கையிலையும் ஒரு தோல்வி வரலாம். இதுலேயும் ரெண்டு விதமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா அடுத்த உடனே எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு பொய்யெல்லாம் சொல்லிடக்கூடாது.